அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியானது எப்படி அமைய போகிறது? சனி பகவான் வக்ர நிலையில் திரும்புவதால் மன வருத்தம், வேதனை, கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகம் எப்படி கிடைக்கப் போகிறது? அலட்சியம் இல்லாமல் பாருங்கள். எந்தெந்த விஷயங்கள்ல அற்புதமான மாற்றம் ஏற்பட இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறாருங்க. அப்படி சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வக்ர நிலையில் சஞ்சரிக்க போறாருங்க. பதினோராம் இடத்தில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் மாதத்தில் மகர ராசியில் அதிசார சனி பயிற்சியாக அமர்கிறாருங்க. அதற்கு பிறகு பத்தாம் மாதம் வரை, அக்டோபர் மாதம் வரை வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெறுவதற்கு முன்னதாக அற்புதமான யோக பலன்கள் மேசராசிக்கு கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த இரண்டு இடங்களிலும் வரும் டிசம்பர் மாதத்திற்குள் மாறி சஞ்சரிக்க போறாருங்க. டிசம்பர் மாதத்திற்கு பிறகு முழுமையாக பதினோராம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சனி பெயர்ச்சி நடைபெற்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்கிறார். இப்படி வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணத்துல புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகத்தை மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் பதினோராம் இடத்தில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு சென்றாலும் பல்வேறு விதமான நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். எனவே முதன்மை யோகம் மிக அதீதமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு விதமான நன்மைகளும் மாறுதல்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. எனவே மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை பல்வேறு விஷயங்கள்ல தடைகளும் தாமதங்களும் சந்தித்திருந்தாலும் இனி அனைத்து விஷயங்களும் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏனென்றால் சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பது என்பது பொதுவாக பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்குங்க. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது மனக்கவலை போகக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சியானது அமைவதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் தற்போது குறைவதற்கான வாய்ப்பும் நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது. எனவே நிச்சயம் நல்ல பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இருக்கிறது. இரண்டு இடங்களிலும் முழு ஆட்சி பலத்துடன் வலுவிழந்து சஞ்சரித்தாலும் அதீத நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பணப்புழக்கம் என்பது சரளமாக நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. நீங்கள் அளவற்ற நன்மை பெறுவதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக அனுபவித்து வந்த பல்வேறு விதமான பிரச்சனைகள் இந்த சனி வக்ர பயிற்சி காரணமாக மிக சிறந்த தீர்வுக்கு உள்ளாவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மிக சிறந்த மாறுதலை மேசராசிக்காரர்கள் பெற முடியும் என்பதை மிக தெளிவாக சனி பகவான் எடுத்து காட்டுகிறார். இந்த வக்ர பயிற்சி காலம் முதல் இனி நல்ல பல சௌகரியமான வாழ்க்கையும் நிம்மதியான நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் தடைகள் தாமதங்கள் அனைத்தும் ஏற்படாமல் வீட்டில் நல்ல பல விசேஷ தருணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க சனி பகவான். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சனி வக்ர பயிற்சி துவங்கி ஆறு மாதத்திற்குள் வக்ர நிவர்த்தி அடைய போகுதுங்க. அப்படி வக்ர நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு மீண்டும் லாபஸ்தானத்தில் அமர்வார். எனவே அற்புதமான நன்மைகள் கிடைக்குங்க. எனவே இந்த தருணத்தில் வலுவிழந்து சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு எதுவும் பிரச்சனை வராது. மேலும் சாதகமாக பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். இப்படிப்பட்ட தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால் சனி பகவான் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதை விட பதினோராம் இடத்தில் மிக வலுவாக டிசம்பர் மாதத்திற்கு பிறகு அமர்கிறாருங்க. அப்படி அமரும் போது அற்புதமான நன்மைகள் குடும்ப ரீதியாக கிடைக்க இருக்கிறது. தற்போது ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் முழு ஆட்சி பலத்துடன் மகர ராசியை நோக்கி நகர்கிறார். எனவே குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான புதையலும் அதிர்ஷ்ட யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்த்தபடியே பூர்வீக சொத்துக்கள் மற்றும் எதிர்பாராத விதத்திலிருந்து பணவரவு கிடைப்பதன் மூலம் குடும்பத்திற்கு நல்ல முன்னேற்றமும் ஒற்றுமையும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. பல்வேறு விசேஷ தருணங்கள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாதுங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் உட்பட பல்வேறு விதமான விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி அமைவதன் காரணமாக எதிர்பாராத பல அதிர்ஷ்ட யோக பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்பு குடும்ப ரீதியாக மேசராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில இனிமையான மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் குடும்ப ரீதியாகவும் சொந்த பந்தங்கள் ரீதியாகவும் மிக சிறந்த மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெண்மணிகளுக்கு கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் பெண்மணிகளுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுப நிகழ்வுகள் பலவை நடைபெறுவதால் மகிழ்ச்சி அதீதமாக கிடைக்க இருக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் வக்ர பயிற்சியால் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்க போகிறது. கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் என்பது நிச்சயமாக கிடைக்கிறது. பின்னடைவு எதுவும் இல்லாமல் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி காரணமாக பல மாற்றங்கள் ஏற்பட இருக்குங்க. விவசாயத்துறை ரீதியாக நீங்கள் நினைத்ததை விட சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சனி வக்ர பயிற்சியானது உறுதிப்படுத்துகிறது. நிலபுலங்கள் சொந்தமாக வாங்குவது மற்றும் மாபெரும் நஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்த உங்களுக்கு இனி லாபகரமான மேன்மை அடைய வைக்க போகிறாருங்க சனி பகவான். எனவே மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி, அதிசார சனி பயிற்சி, மீண்டும் சனி பயிற்சி லாபஸ்தானத்தில் அமர்வது, இந்த தருணங்கள் அனைத்துமே மிக சிறப்பாக தான் அமைய போகிறது. எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. சரியாக பயன்படுத்திக் கொண்டால் விவசாயத்துறை, கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் எந்த முடிவு வேணுமானாலும் எடுக்கலாம், பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் வராது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத நல்ல பல மாறுதல்கள் நடைபெற போகுதுங்க. ஏனென்றால் ஜீவனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் ஜீவனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு போன்ற அனைத்திற்கும் நல்ல விடிவு காலம் பிறக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பாராத பல சலுகைகள் பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த சனி வக்ர பயிற்சியானது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் இதுவரை ஏற்பட்ட பல்வேறு விதமான விரயங்கள், நஷ்டங்கள் இனி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகருகிறாருங்க. எனவே அற்புதமான வளர்ச்சி இனி வரக்கூடிய காலங்களில் மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை சனி வக்ர பயிற்சி தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இனி வரக்கூடிய ரெண்டரை ஆண்டுகள் மிக அற்புதமாக நல்ல பலன்களை பெற முடியும் என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்வது மேசராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரீதியான பணிகள் இந்த நான்கு மாதத்திற்கு சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. அதற்கு பிறகு மீண்டும் லாபஸ்தானத்தில் டிசம்பர் மாதத்தில் இருந்து அமரப்போகிறார். எண்ணிலடங்கா நன்மைகள் கிடைக்கும். இருந்தாலும் கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே போன்று அரசியல் துறை ரீதியான விஷயங்கள்ல சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் அவசர கதியாக சில விஷயங்களை செய்து முடிக்க வேண்டாம். நிதானமும் பொறுமையுடன் இருந்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இப்படி சனி வக்ர பயிற்சி காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்பட இருக்குங்க. சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே இந்த வக்ர பயிற்சியானது பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் வெற்றியும் அதிர்ஷ்ட புதையல் கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய சிறு முயற்சியில கூட புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் துவங்குவது, தொழில் ரீதியாக சிறந்த முன்னேற்றம், பல்வேறு விதமான பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறந்த வளர்ச்சி அதிர்ஷ்ட புதையலாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். இதை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.